ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை கன நித்திரை ஆவி. நிதானமாக கர்த்தருடைய வார்த்தையை பொறுமையாக கேளுங்கள், பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்கள் மேல் கன நித்திரையின் ஆவியை வரப்பண்ணி உங்கள் கண்களை அடைத்து ஞான சிருஷ்டிகராகிய உங்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் தலைவர்களுக்கும் முக்காடு போட்டார். ஏசாயா 29:10. இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். மறக்காமல் உங்களது லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதால் இன்னும் அநேக கர்த்தருடைய வார்த்தையை பேச ஒரு பலத்தை கொடுத்த வாய்ப்பை கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேலும் மேலும் உயர்த்துவாராக. Thank you, thank you.